அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, பித்ருதோஷம் நீங்கள் நாம் என்ன செய்யறது, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம செய்கிறது மூலமாக நமக்கு பித்ருதோஷம் நீங்கி நமக்கு சகல சௌபாகியங்களும் சகல சந்தோஷங்களும் வந்து சேரும். அதற்கு என்ன பண்ணணுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலில் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆன்மீக ரீதியான விஷயங்கள் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். பித்ருதோஷம் நிவர்த்தி செய்யாதவர்கள், தர்ப்பணம் செய்யாதவர்களுக்கு குடும்பத்தில் இனம் தெரியாத பிணிகளால் அல்லல்படுவது, பார்வை கோளாறு, உடலில் பிரச்சனைகள், புத்திர பிராப்தி இல்லாமல் இருப்பது, ஆண் வாரிசு இல்லாமல் இருப்பது, திருமணம் தடை, கல்வி தடை, பூர்வீக சொத்து பிரச்சனை, தொழிலில் மந்தம் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இதை நம்ம நிவர்த்தி செய்யணும்னா இந்த விஷயத்தை நம்ம பண்ணிக்கணும். மண் சட்டியில் தயிர் சாதம் வைத்து அதில் பிரண்டை துவையல் கலந்து அமாவாசை திதி நடக்கின்ற அன்று முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து பின் அவற்றை காகங்களுக்கு உணவாக படைத்து விடுங்கள். பித்ருதோஷம் நீங்கிவிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு முறை தான். இதை நீங்கள் அமாவாசை என்று நம்ம வீட்டில் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு படைத்துட்டு அது போய் காகத்துக்கு நம்ம வைக்கிறது மூலம் நம்மளுடைய பித்ருதோஷங்கள் நீங்கிவிடும். இதை வந்துட்டு நீங்கள் ரெகுலராக செய்யறதுனாலும் செய்யலாம், இல்லை வந்துட்டு உங்களால் முடிஞ்சப்போ செய்யறதுனாலும் செய்யலாம். ஒரு முறை செஞ்சாலே நம்மளுடைய பித்ருதோஷம் நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப எளிய சக்தி வாய்ந்த முறை. கண்டிப்பாக செய்து பாருங்கள். அனைத்து சந்தோஷமும் சகல சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கலாம் எல்லாருமே. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.